எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோன்னா, வரகு அரிசியை வச்சு தாங்க நம்ம வந்து ஒரு கிச்சடி தான் நம்ம பண்ண போகிறோம். வரகரிசி வந்து சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. சுகர் வந்து ஏறாது, ஏன்னா அது அதிக நார் சத்து உள்ளது. ரெண்டாவது வெயிட் லாஸ்க்கு, கொலஸ்ட்ராலுக்கு, எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுங்க. வரகரிசியை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். இப்போ அந்த வரகரிசியை வச்சு தான் நம்ம வந்து ஒரு கிச்சடி ஒன்று பண்ண போகிறோம். வெறும் கேரட் பீன்ஸ் போட்டு நம்ம வந்து ஒரு சிம்பிளாக ஒரு கிச்சடி பண்ண போகிறோம். நம்ம இது சாதமாகவும் எடுத்துக்கலாம். சாதம் இல்லாமல் இந்த இந்த மாதிரி கிச்சடி மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது சைட் டிஷ் ஏதாவது ஒன்று வச்சு நமக்கு எந்த குழம்புமே தேவைப்படாது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் அருமையாகவும் இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், கிச்சடிக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கப்பில் நான் வந்து வரகரிசி எடுத்திருக்கேன். இதை நான் வந்து சுத்தமாக கழுவணும். இது வந்து கொஞ்சம் அழுக்கு நிறைய வரும், ஏன்னா சிறுதானியம் இல்லையா, கொஞ்சம் வந்து இது நல்லா கழுவணும். இப்போ நம்ம அரிசி ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கழுவுறோம்னு சொன்னால் இது வந்து ஒரு நாலு வாட்டி அஞ்சு வாட்டி கழுவணும். அந்த அளவுக்கு இதில் வந்து அழுக்கு இருக்கும். இதை நல்லா சுத்தமாக நம்ம வந்து கழுவி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து கிச்சடி தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டோம். எண்ணெய் ஒரு ஐம்பது கிராம் போட்டிருக்கோம். பேன் வந்து நல்லா சூடாகட்டும். நம்ம ஒரு பேன் வச்சுட்டோம், சூடு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கடுகு வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடித்து வரட்டும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், அதை நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இதுக்கு இது வரகரிசி வந்து பொடிசாக இருக்கிறனால நம்ம எது போட்டாலுமே சின்னதாக தான் வெட்டி போடணும். அப்போ தான் நல்லா மிங்கிளாக நல்லாயிருக்கும். வெங்காயத்தெல்லாம் பெரிய துண்டாக வெட்டிடாதீங்க. வெங்காயம் தக்காளி எதையுமே பெருசாக வெட்ட வேணாம், சின்ன சின்னதாகவே வெட்டிக்கிங்க. அப்போ தான் அந்த அரிசியோட அது மிங்கிளாகி வந்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் சவக்கட்டும். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரொம்ப போடக்கூடாது, ஸ்மெல் வந்து ரொம்ப வந்துடும். அதனால் இஞ்சி பூண்டு வந்து நான் கொஞ்சமாக தான், ஒரு ஸ்பூனில் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டை பச்சை வாசனையும் நல்லா போகட்டும். இப்போ நான் ஒரே ஒரு தக்காளி தான் எடுத்து வச்சுருக்கேன், அது பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த ஒரு தக்காளியை சேர்த்துக்கலாம்.
தக்காளி பார்த்தீங்களா எவ்வளோ பொடிசாக நறுக்கியிருக்கேன்னு. ஏன்னா அரிசி சின்னதாக இருக்கிறனால நம்ம போடக்கூடிய பொருள்களும் சின்னதாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். வெந்து சாப்பிட்றதுக்கு நல்லா மிங்கிலாகி நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகட்டும். மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பட்டை ஏலக்காய் பொடி வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும் கிச்சடிக்கு. நம்ம வந்து பட்டை கிராம்பு ஏலக்காவாக போடாமல் இந்த மாதிரி தூள் போடும்போது நல்லா அதோடய கலந்துருது இல்லையா, டேஸ்ட்டு வாசனையும் நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு மூணு பச்சை மிளகாய் ரெண்டு நாளாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் மட்டும் நான் கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கேன். ஏன்னா காரமாக இருந்தால் எடுத்து போட்டுடலாம் இல்லையா, சின்னதாக இருந்தால் காய்கறி மாதிரியே தெரியாது, மென்றுவோம். அதனால பெரியவங்க சாப்பிடுவோம், குழந்தைங்க இருந்தால் சாப்பிட மாட்டாங்க இல்லையா. இப்போ பாருங்கள், ஒரு ஆறு பீன்ஸு ஒரு கேரட் வெட்டி வச்சுருக்கேன் பொடிசாக, அதையும் சேர்த்துக்கலாம். காய்கறி நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த காய்கறிக்கு தேவையான கிச்சடிக்கு தேவையான உப்புமே நம்ம வந்து சேர்த்துடலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி வந்து கொஞ்சமாக பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். காரத்துக்கு வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் வேறு சேர்த்துருக்கோம் இல்லையா, அப்புறம் காரம் ஜாஸ்தி ஆகிடும்.
காய்கறி இப்போ எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த கப்பில் தான் நம்ம வந்து இந்த கப்பில் தான் நம்ம வந்து ஒரு கப்பு வந்து இது எடுத்தோம், வரகு அரிசி எடுத்தோம். இப்போ இதே கப்பில் நம்ம வந்து ரெண்டரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, ரெண்டரை கப்பு. ரெண்டே கால் கப்பு தான் சேர்த்துருக்கேன், ரெண்டரை கப்பு கூட சேர்க்கலை. ஏன்னா ரெண்டே கால் கப்பு போதுமானது தான், போதும். அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆகிடும். தண்ணி நல்லா கொதி வரட்டும். வாங்க, நம்ம கிச்சடிக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து வரகரிசியை நல்லா கழுவிட்டு வந்துட்டோம். கழுவுன அரிசியை இப்போ நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. கொதி வருது. இப்போ நம்ம வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொ குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து சிம் பண்ணி நம்ம தம் போட்டுக்கலாம். நல்லா தண்ணி சுண்டி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து சிம் பண்ணி வச்சிடலாம். ஒரு இருபது நிமிஷம் அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். சோறு நல்லா வெந்து அரிசி நல்லா வெந்து மலர்ந்துடும். இந்த தண்ணி இருக்கும்போது நம்ம வந்து தம் விட்டுறலாம். நான் சிம் பண்ணிட்டேன், அடுப்பை சிம் பண்ணியிருக்கேன். இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். இப்படியே ஒரு இருபது நிமிஷம் இருக்கட்டும். வாங்க, நம்ம வந்து சிம்மில் வச்சு நம்ம தம்மு போட்டு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. போதும் பதினஞ்சு நிமிஷம். இப்போ நம்ம வந்து கிளறி கொடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம தண்ணி அளவு தண்ணி கரெக்டாக வச்சனால எவ்வளோ உப்புமா மாதிரி இப்படி உதிரி உதிரியாக எப்படி இருக்குது பாருங்கள். இல்லைன்னா குழஞ்சி களி மாதிரி ஆகிடும். பிடிக்கவும் இல்லை பாருங்கள். எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள். பதினஞ்சு நிமிஷம் கரெக்டான டைம் தான். இருபது நிமிஷம் வச்சா கூட பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஏன்னா அடுப்பு எரியுது, சிம்மில் இருக்குது. ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், கிட்டக்க காட்டுறேன் பாருங்கள். எப்படி இப்படி மணி மணியாக இருக்குது பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக. நீங்கள் ஒரு டயட்டாக இருக்கு டயட்டில் இருக்கீங்க, உடம்பு மெலிக்கணும், இல்லை ஒரு சுகர் பேஷண்ட்ஸு அப்படி நீங்கள் வந்து சுகருக்காண்டி நீங்கள் சாப்பிட்றீங்க, சுகரை குறைக்கணும்னா இந்த மாதிரி ஒரு கிச்சடி மாதிரி காய்கறிலாம் நிறைய உங்களுக்கு பிடிச்சமான காய்கறி எதுவாக இருந்தாலும் நீங்கள் போட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கிச்சடி செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம், ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. எண்ணெய் வந்து உங்கள் டேஸ்ட்டை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடயும் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கம்மியாகவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆயிலை குறைச்சி சேர்க்குறது ரொம்ப நல்லது. பாருங்கள், எவ்வளோ அருமையாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.